இதாங்க விசுவாசம். நம்மளாம் என்ன பண்ணுவோங்க? கொண்டு வந்து நிக்க வைக்கணும் ஒரு காரியத்தை. தெளிவா காட்டின பிறகு விசுவாசிப்போம். இதுவா விசுவாசம்? இந்த விசுவாசத்தை வைத்துக் கொண்டு சாத்தாங்கிட்ட போராட முடியாது. அதான் சொன்னாரு, காணாதவைகளை விசுவாசிக்கிறவளா இருக்க வேண்டும். கண்டு காண்கிறவர்கள் எல்லாரும் பண்ணுவாங்க, உலக மனுஷன் பண்ணுவான். இப்போ உலகத்துக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? காணாதவைகளை குறித்து பாருங்க. பொதுவா நம்ம பரலோகத்தை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒருவர் என்னை பார்த்து சொன்னார், பரலோகம் பரலோகம்னு சொல்றியம்மா, நீ பரலோகத்தை பார்த்துட்டு வந்தியான்னு கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு மூளை இருக்கு மூளை இருக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, உங்க மூளையை நீங்க பார்த்துட்டு வந்தீங்களா? மூளை இருக்கு அப்படி நீங்க விசுவாசத்தை நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அப்படிதான் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். நாங்களாம் அப்படிப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஆமென். எவ்வளவு பெரிய கிருபை. அப்ப நோவா பாருங்க, தேவனிடத்தில் எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு பயபக்தி உள்ளவனாகி, ஹல்லேலூயா, தன் குடும்பத்தை ரட்சிக்க.